ஏழு வகை காய்கறி புளிக்குழம்பு. தேவையான பொருட்கள்: ஒரு கப் மொச்சை, ஐந்து வெண்டைக்காய், அரை பத்தை மஞ்சள் பூசணிக்காய், அரை சர்க்கரை வெள்ளைக்கிழங்கு, ஒரு அடக்கு மாங்காய், ஒரு துண்டு புடலங்காய், ஐந்து அவரைக்காய். தோலுடன் இருக்கும் மொச்சை பருப்பை வாங்கி தோல் நீக்கி எடுத்து வைக்கவும். அரைப்பத்தை மஞ்சள் பூசணிக்காயை தோல் நீக்கி நறுக்கி வைக்கவும். புடலங்காய் ஒரு சிறிய துண்டு, ஐந்து அவரைக்காய், ஐந்து வெண்டைக்காய் எடுத்து வைக்கவும். இரண்டு எலுமிச்சை அளவு புளியை தண்ணீரில் ஊற வைத்து கெட்டியாக அரைத்து வடித்து வைக்கவும். இரண்டு அடக்கு மாங்காய், ஒரு துண்டு புடலங்காய், அரை சர்க்கரை வெள்ளிக்கிழங்கு, ஐந்து வெண்டைக்காய், ஐந்து அவரைக்காய் நறுக்கி எடுத்து வைக்கவும். கடாயில் மூன்று டீஸ்பூன் ஆயில் விட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு, இரண்டு வரமிளகாய் கிள்ளியது, ஒரு சிறு கறிவேப்பிலை தாளித்து நறுக்கிய காய்கறிகளை சேர்த்து நன்கு வதக்கி இரண்டு டீஸ்பூன் சாம்பார் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து கலக்கி விடவும். கரைத்து வைத்த புளியை ஊற்றி கொதிக்க விடவும். அரை கப் வெந்த துவரம் பருப்பை கொதிக்கும் குழம்பில் ஊற்றி நன்கு கலக்கி விடவும். சிறிய எலுமிச்சை அளவு வெல்லத்தை சேர்த்து கலக்கி கொதிக்க விடவும். சுவையான ஏழு வகை காய்கறி புளிக்குழம்பு ரெடி. விரத நாட்களில் செய்யும் குழம்பு மிகவும் சுவையாக இருக்கும்.